எதுக்காக பேலியோ டயட்டுக்கெலாம் வந்து நம்ம ரொம்பவும் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு நிறைய உணவுகளை சாப்பிடாம இருக்கணும்? ஒரு சாப்பிட்ற சாப்பாடையே கம்மியாக சாப்பிட்டுட்டு கலோரி டெபிசிட் கொடுத்தாலே நமக்கு உடல் குறையும், நிறைய வியாதிகள் குறையுமே அப்படின்னு ஒரு எண்ணம் நிறைய பேருக்கு இருக்குது. ஆனால் அது உண்மை இல்லை. காமன் மேன் டயட்டில் இருக்கிற கலோரி டெபிசிட்டுக்கும் பேலியோ டயட்டில் இருக்கிற கலோரி டெபிசிட்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. காமன் மேன்ல இருக்கிற கலோரி டெபிசிட்ல அவங்க என்ன பண்ணுவாங்க, குறைவாக சாப்பிடுவாங்க. குறைவாக சாப்பிட்டா கூட அவங்க உடம்புடைய முக்கியமான எரிபொருள் சர்க்கரை தான். அப்போது கம்மியாக சாப்பிட்டாலும் அதுலேருந்து கிடைக்கிற சர்க்கரையில தான் எனர்ஜி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் கொழுப்பு அங்கே கரையிறதுக்கு உண்டான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா முதல்ல அது சர்க்கரையை எரிக்கும், அப்புறம் சேர்த்து வச்ச சர்க்கரையை எரிக்கும். ஆனால் இவங்க சாப்பிட்றது மறுபடியும் சர்க்கரை நிறைந்த மாவுச்சத்து உணவு அப்படின்றதுனால தொடர்ந்து 24 மணி நேரமும் அது சர்க்கரையை மட்டும்தான் எரிச்சுக்கிட்டு இருக்கும். அதனால நம்ம உடம்புல சேர்த்து வச்சுட்டு இருக்கிற கொழுப்பை அதால் எரிக்க முடியாது. அப்போது கலோரி டெபிசிட் டயட்ல கொஞ்சம் உடம்பு குறையுதே அப்படின்னா கொஞ்சம் குறையும், அதில் ஒன்றும் டவுட்டே கிடையாது. அந்த உடல் எடை குறைப்பு அப்படின்றது எப்படி நடக்கும் அப்படின்னா, அவங்க கம்மியாக சாப்பிட்றதுனால சர்க்கரை இருக்கிற உணவுல இருந்து கிடைக்கிற அந்த மாவுச்சத்துலேருந்து கிடைக்கிற சர்க்கரை எனர்ஜியாக வெளில போயிடும். அது தீர்ந்ததுக்கு அப்புறம் உடம்பு சேர்த்து வச்சிருக்கிற சர்க்கரையை எரிக்கும். அப்போ சேர்த்து வச்சிருக்கிற சர்க்கரையை எரிக்கிறதுனால உடல் எடை கொஞ்சம் குறையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம்தான். ஆனால் அதை தாண்டி கொழுப்பு எரிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எரிக்காது. ஏன்னா மறுபடியும் அவங்க சர்க்கரை தான் சாப்பிட போகிறாங்க. உடல் தொடர்ந்து சர்க்கரையை தான் எரிச்சுக்கிட்டு இருக்கும். சர்க்கரையினால இயங்கிக்கிட்டு இருக்கிற இந்த உடம்பை பேலியோ டயட் மூலியமாக நம்ம கொழுப்புல இயங்குறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறோம். அப்போ கொழுப்புல இயங்கும் பொழுது அது ஆரம்ப கட்டத்தில் ஃபேட் அடாப்ஷன் பீரியட் தாண்டினதுக்கப்புறம் நம்ம கொழுப்புல கொஞ்சம் கலோரி டெபிசிட் கொடுக்குறோம். இந்த மாதிரி கொழுப்புல கலோரி டெபிசிட் கொடுக்கும்போது கூட நமக்கு கொழுப்பு தான் எரிய ஆரம்பிக்கும். ஏன்னா நம்ம சாப்பிட்றது அதிக கொழுப்பு. அப்போது கொழுப்புல கலோரி டெபிசிட் கொடுக்கும்பொழுது ஆட்டோமேட்டிக்காகவே உடம்பு என்ன பண்ணும், உடம்புல சேர்த்து வைக்கப்பட்டிருக்கிற அந்த கொழுப்பை எரிக்க ஆரம்பிக்கும். அப்போது கொழுப்பு எரியிறது அப்படின்றது பார்த்தீங்கன்னா பேலியோ டயட்டில் கொடுக்குற கலோரி டெபிசிட்ல மட்டும்தான் நடக்குது. ஆனால் காமன் மேன் டயட்டில் கொடுக்குற அந்த கலோரி டெபிசிட் அப்படின்றது சேர்த்து வைக்கப்பட்டிருக்கிற சர்க்கரையை கொஞ்சம் எரிக்கிறதே தவிர கொழுப்பை எரிக்கிறது இல்லை. ஸோ உடல் எடை குறையிறதுக்கு கலோரி டெபிசிட் கொடுக்குற டயட்டை விட பேலியோ டயட் அப்படின்றது வந்து மிகச்சிறந்த ஒரு உணவு முறையாக இருக்கும். அது வாழ்நாள் முழுவதும் நமக்கு வந்து ஒரு நல்ல பெனிஃபிட் கொடுக்கும்.